சார் தப்பா இருக்கு சார் இது.
எங்க பார்த்து?
எனக்கு கேள்வி கேட்க கேள்வி நாயகன் நான்.
உங்க பிரஸ் மீட், உங்க இன்டர்வியூ, உங்க படத்துல இன்டர்வியூ தான் நீங்க பேசுறீங்க, அதனால தான் இங்க கேட்கறோம்.
எனக்கு கேள்வி கேட்க கத்து தரீங்களா?
ஓகே, நான் இப்ப சொல்லலாம்.
நீங்க இதை அன்னைக்கே இங்கேயே முடிச்சுட்டு போயிருக்கலாமே மேடம்.
என்ன சொல்ல பேச விடலன்னா
சொல்லுங்க.
இல்லை, அவ்வளோ அழகான நடிகை, உங்களை நைன்டி சிக்ஸ்லேருந்து எவ்வளோ ரிவ்யூவில் நான் பாராட்டியிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும்.
நான் நான் பேச விடலாமா சார்?
பேசுங்க பேசுங்க மேடம், பேசுங்க மேடம்.
நான் பேச நீங்க பேச விடல என்ன? சரி, நீங்க அன்னைக்கு ஹீரோ கிட்ட கேட்டீங்க, ஆஹ் அவங்க இப்படி இப்படி அவங்களை தூக்குறீங்க, அவங்களுக்கு எவ்வளவு வெயிட்?
ஆ
அது ஃபர்ஸ்ட் பாடி ஷேப்.
ஆமாம். ம் இது பாடி ஷேமிங் இல்லை.
அந்த பாடி நீங்க பேசும்போது நான் உங்களை இன்டரப்ட் பண்ணல, நான் பேசுறேன், நீங்க இன்டரப்ட் பண்ணாதீங்க.
இன்னைக்கு கேட்டேன் பாருங்க, அதுதான் பாடி ஷேமிங் மேடம். இன்னைக்கு இப்போ நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க, அதனால சொன்னேன். இன்னைக்கு சொன்ன பாருங்க, உங்கள் ஹைட்டுக்கு ஏற்ற ஹைட் இல்லைன்னு சொன்ன பாருங்க, அதுதான் பாடி ஷேமிங்.
டிரெக்டரோட சாய்ஸ் நீங்க யாருங்க அதை கேட்கறதுக்கு?
தூக்குனது வெயிட்டு கெட்ட பாடி ஷேமிங் கிடையாது.
அப்புறம் அப்புறம் நீங்க உங்க படத்து டைம்ல கூப்பிடுங்க.
உங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லணும் மேடம்?
சாய்ஸ்
சரி, நீங்க
இல்லை இல்லை, நீங்கள் ஜென்யூனாக என்ன சொல்லணும்?
உட்கார வைக்கிறீங்க.
நான் வேணா வெயிட்டை குறைக்கிறேன்னு சொல்லணும். இல்லை சார், இது தப்பு. இது ஏங்க அவன் போட்டிருக்கான் அந்த சினி உலகத்தில் குண்டா, நான் குண்டா இருந்தான்னா ஒல்லியா இருந்தானேன்ட்டு.
இல்ல, அது என் சாய்ஸ்ங்க. நான் ஏன் கேட்கறேன்?
அவன் தான் உங்களை குண்டுன்னா. நான் குண்டுன்ற வார்த்தையை ஒரு இடத்துலையும் பயன்படுத்தலை.
நீ அவங்க எவ்வளவு வெயிட்னா அது.